நீலகிரி மாவட்டம் உதகை மத்திய பேருந்து நிலையம் முன்பு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் AITUC தொழிற்சங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மண்டல துணைச் செயலாளர் நசீர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு உருவாக்க வேண்டிய 15வது ஊதிய உயர்வு ஒப்பந்த தீர்மானத்தை பேசி தீர்வு காண வேண்டும், 2022 முதல் ஓய்வு கால பணப்பயன்கள் வழங்கிட வேண்டும், தேர்தல் வாக்குறுதியின்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், 100 மாதங்களாக நிறுத்தி வைத்துள்ள அகவிலைப்படி உயர்வை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்நிகழ்வில் தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
வெல்லட்டும் வெல்லட்டும் போக்குவரத்து தொழிலாளி போராட்டங்கள் வெல்லட்டும். பேசி முடி, பேசி முடி, ஊதிய ஒப்பந்தம் பேசி முடி. வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஓய்வு பெற்ற வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஓய்வு பெறும் தொழிலாளிக்கு பண பலன் வழங்கிவிடு. டிஏவை வழங்கிவிடு, வழங்கிவிடு, வழங்கிவிடு. வரவுக்கும் செலவுக்கும் இடையே உள்ள, வரவுக்கும் செலவுக்கும் இடையே உள்ள வித்தியாச தொகையை வழங்கிவிடு.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.